Guys அனைவருக்குமே வணக்கம். Ipl twenty five அதாவது என்ன மிஞ்சிட்ட ப்ரோன்னு dhoni கொடுத்த மெசேஜுங்க நம்ம தமிழன் அஸ்வினுக்கு. அண்டு dhoni டீமையே முடிச்சு விட்டார் என்றே சொல்லலாம். dhoni உருவாக்கிய ஆயுதம் dhoniயவே வந்துட்டு குத்திருச்சு என்றே சொல்லாங்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு எங்க களத்தில் ஆன் the கிரவுண்டில் dhoniயா விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க நம்ம ஆசு அஸ்வின். இவருக்கு இந்த அளவுக்கு பேட்டிங் எபிலிட்டி இருக்கான்னு அதாவது dhoni புரிய வச்சிருக்காரு. அதான் dhoniயை வந்துட்டு சாரி அஸ்வினை வந்துட்டு ஒரு டூ வீக் முன்னாடியே வர சொல்லிட்டாருங்க dhoni. அதாவது நீ பேட்டிங் பயிற்சி பண்ணு, உனக்கு அந்த எபிலிட்டி இருக்கு. ஏன்னா டிஎன்பி லீக்ல இவரோட ஆட்டத்தை வந்துட்டு செம்மையா பார்த்துருக்காருங்க எம்எஸ் dhoni. பார்த்துட்டு தான் வந்துட்டு உன்னால வந்துட்டு sixer அடிக்கும் எபிலிட்டி இருக்கு, நீ கம்ப்ளீட் பேட்டரா மாறு, ஒரு ஜட்டு மாதிரி மாறு, உனக்கு வேற லெவல் எபிலிட்டி இருக்கு, நீ மாறினேன்னா நம்ம இந்த இந்த ட்ராஃபியை வந்துட்டு ஆறாவது ட்ராஃபியை ipl ட்ராஃபியை வின் பண்ணலாம் என்றும் ஒரு மிகப்பெரிய மெசேஜ் கொடுத்ததும் இல்லாமல் ஹெலிகாப்டர் ஷாட், அதாவது dhoni என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த நெட் ப்ராக்டிஸில், அதாவது மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ipl ஆரம்பிக்கிறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு நடப்பு champion K K R and Kohli team fight பண்றாங்க. rcbன்னு சொல்றதை விட virat kohli என்று தான் சொல்லணும், அதுதான் rcbயோட அடையாளம். அண்டு அவர் அந்த ட்ராஃபியை வின் பண்ணால் செம்ம ஹாப்பி தான் virat kohli, ஓகேவா. இந்த சூழலில் ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா பயிற்சி களத்தில் இறங்கி இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் முதன்மையாக முந்தி முந்திக்கினது வந்துட்டு நம்ம csk தான், ஓகேவா. எல்லா பயலு எல்லா பைக்கிலும் வந்துட்டு ப்ராக்டிஸ் வெறித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம dhoni பீஸ்ட் மோட்ல ஃபயர் sixer பறக்க விடுறாரு என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் இரு அணிகளாக சென்னை டீம்ல இரு அணிகளாக பிரிஞ்சு ப்ளே பண்றாங்க, ருத்ராஜ் அணி அண்ட் எம்எஸ் dhoni அணி. அண்ட் ருத்ராஜ் அணியில அஸ்வின் விளையாண்டாரு, எம்எஸ் dhoni வந்துட்டு அவர் ஒரு டீம் விளையாண்ட் அவர் ஒரு டீம் ஸ்குவாடை செட் பண்ணாருன்னு வைங்களேன். அண்டு எம்எஸ் dhoni டீம் வந்துட்டு ஏறத்தாழ நூற்றி தொண்ணூறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க, அதாவது இரண்டாவது பயிற்சி ஆட்டத்தில், ஓகேவா. dhoni வந்துட்டு வெளுக்கிறாருங்க, அடிச்சா sixer தான், பவுண்டரி தான், குறிப்பாக sixer தான் அதிகம் கன்வெர்ட் பண்றாரு. dhoniயை பொறுத்தவரை அவர் என்ன சொல்லுவார்னா, டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் sixer அடிக்கும் எபிலிட்டியை நீ வளர்த்துக்கிட்டா தான் நீ சர்வே பண்ண முடியும்னு அந்த அந்த சர்வைவரை வந்துட்டு இவருக்கு அஸ்வினுக்கு கற்றுக் கொடுத்தாருங்க. ஹெலிகாப்டர் ஷாட்டை லேண்ட் பண்ணாரு. அண்ட் dhoni என்ன எப்படியெல்லாம் ஷாட் கன்வெர்ட் பண்ணுவாரோ சிக்ஸரை, அந்த பவர் ஆம வந்துட்டு புஷ் பண்ணுவார் பார்த்தீங்களா. எல்லா அணுகுமுறையுமே அஸ்வினுக்கு சொல்லி கொடுத்துருக்காருங்க. சேம் டைம் அஸ்வின், நீங்கள் வந்துட்டு டாப் ஆர்டரில் இறங்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது, தொடக்க வீரராக இறங்க கூட வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ரெடியாக இருக்கணும். உங்களை நம்பி தான் இந்த வருடம் csk இருக்குது, அதனால தான் உங்களை பத்தரை கோடி போட்டு எடுத்திருக்குன்னு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காரு, ஹோப் கொடுத்துருக்காரு எம்எஸ் dhoni. அந்த நம்பிக்கையை வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்காருங்க. dhoni டீமையே முடிச்சு விட்டுருக்காரு. பத்தொம்போது பந்தில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பத்தொம்போது பந்தில் பதினாலு sixer வீசியிருக்காருங்க. இறக்கமின்றி சாவடி மரணடி காட்டடி சிக்ஸரை சில்லு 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 சில்லுன்னு ராக்கெட் பறக்கும் பார்த்தீங்களா, அந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி விட்டுருக்காரு. அவர் பேட்ல இருந்து பால் படுறதெல்லாம் கன்னுல இருந்து தோட்டா பறக்கிற மாதிரி பறக்குதுங்க. அண்டு பத்ரனா ஒரே ஓவரில் நாலு sixer நம்ம அஸ்வின் வீசியிருக்காருங்க. நம்ம அஸ்வினா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் மிகப்பெரிய ஷாக்கிங். dhoniயோட பயிற்சி எந்த அளவுக்கு பகில் இல்லாமல் இருக்குன்னு பாருங்க. அதுதாங்க dhoni தலைமையின் கீழ் விளையாண்டுட்டாலே எல்லாருமே இந்த ஐம்பத்தி ராயிலாம் மும்பை டீம்ல விளையாடும் போது ஃபோராக அடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் csk டீம் வந்த பிறகு சிக்ஸரை பார்த்தீங்கன்னா சிங்கிள் டீ போல அடிச்சாங்க.
பட் அந்த மாதிரி தான் அஸ்வின் வந்துட்டு மாறி இருக்காரு. இன்னொரு dhoniயாக மாற்றி விட்டுருக்காருங்க நம்ம எம்எஸ் dhoni. அண்ட் நூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சிருந்தாங்க இல்லையா, அஸ்வின் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பந்தில் செஞ்சுரி அடிச்சிட்டாருங்க. பதினெட்டு ஓவரில் வந்துட்டு அந்த நூற்றி தொண்ணூறு ரன்னை சேஸ் பண்ணாங்க. முக்காவாசி ஸ்கோர் அடித்ததே நம்ம அஸ்வின் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதற்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துட்டாரு, நீ டாப் ஆர்டரில் இறங்க போறேன்னு. தொடக்க வீரராக இறங்கலாம், அப்படி இல்லைன்னா ஒன் டவுனில் இறங்கலாம். dhoni வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூகம் இந்த வருடம் ipl அமைத்துள்ளார் என்றே சொல்லலாம். அவர் நம்பிக்கையை அண்ட் நம்ம தமிழக வீரர் அஸ்வின் வந்துட்டு சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாரா? அண்ட் ipl ட்ராஃபியை dhoniக்கு வின் பண்ணி கொடுப்பாரா ஆறாவது முறையாக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.